வணக்கம். திருச்செந்தூரில் ஆண்டியாய் நின்ற முருகன்னு சொல்லி வீடியோ ஒன்று பார்த்தேன். முருகப்பெருமான் சிற்பத்தில் அப்படியே கடற்கரையில் ஆண்டியாக நின்ற கோலத்தில் ஒரு சிலை. அது வேற ஒன்றும் இல்லை, அந்த சிலை ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குலசை கடற்கரையில் கரை ஒதுங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்த்தேன். அதே சிலை தான் யாரோ குலசையிலேருந்து கடல்லையே போட்டுன்னு சொல்லி கடலில் தூக்கி போட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த சிற்பம் அது வந்து கல் சிற்பம் கிடையாது, மரத்தில் ஆன சிற்பம் தான். அது அப்படியே கடல் அலையில் அடித்து அடித்து திருச்செந்தூர் பக்கம் ஒதுங்கிடுச்சா அல்லது யாரும் இங்கேருந்து தூக்கி கொண்டு திருச்செந்தூரில் ஐயா கோயில் பக்கத்தில் வச்சுட்டாங்களான்னு தெரியல. இன்றைக்கி செய்தியில் வந்து பார்த்தேன். சும்மாவே இப்போ 2-3 நாளாக செய்தியில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் அதிசயமாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி கல்வெட்டு கிடச்சிது, தலை இல்லாத சிலை கிடச்சிது, சொல்லமாடசாமி சிலை கிடச்சிது, அது இதுன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் பொதுவாகவே இந்த கோயில்களில் சிற்பங்கள் கொஞ்சம் கை உடஞ்சி போச்சு, ஏதாவது சேதமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கடலில் போடணுங்கிறது ஒரு ஐதீகமாகவே சொல்லுவாங்க. நிறைய பேர் கடலில் கொண்டு போடுவாங்க. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நாங்கள் வந்து பேச்சியம்மன் சிலை பழுதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி உவரி கடற்கரையில் கொண்டு வச்சுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் திருச்செந்தூரில் கொண்டு முன்னாடி போட்டிருப்பாங்க இல்லையா, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி போட்டது மண்ணுக்குள்ளே புதஞ்சி கடந்த சிலைகளெல்லாம் இப்போ கடற்கரையில் ஏற்பட்ட மண்ணரிப்பின் காரணமாக மேலே வருது. அது அதிசயம் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. மற்றபடி உண்மை என்னென்னா இதுதான், பல வருடங்களுக்கு முன்னாடி போட்ட சிலைகள் அப்படியே மண் அரிச்சு மேலே வருது. அதே போல் தான் ஆண்டியா நின்ற முருகர் கோலத்தில் உள்ள அந்த சிற்பத்தையும் யாரோ கொண்டு குலசையில் போட்டிருக்காங்க. நான் 2 மாதத்துக்கு முன்னாடி அது வீடியோ கூட பார்த்தேன், யாரோ இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. குலசை கடற்கரையில் கரை ஒதுங்கி இருக்குது, ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமானுடைய சிற்பம் மரத்தில் ஆனதுன்னு. அதே சிற்பம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருச்செந்தூரில் ஐயா கோயிலுக்கு பின்புறம் கடற்கரை பகுதியில் ஒதுங்கி இருக்குது அப்படின்னாங்க. மற்றபடி வேறு அதிசயமோ மாயமோலாம் கிடையாது.